நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் யாரோ ஒருத்தர் நம்ம ப்ளேம் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு பாட்காஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த பாட்காஸ்ட் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் என்ன ப்ளேம் பண்ணால் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் நீங்கள் நான் ரெண்டு பேர் சேர்ந்துமே, இல்லை நீங்கள் நான் நாம் அப்படின்னு மூணு பேர் சேர்ந்துமே ஏதோ தப்பு பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த தப்பை நம்ம இன்னொருத்தர் மேலே ப்ளேம் பண்ணுறதுல எந்த விதத்தில் நியாயம்? புரியல. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி யுக்ரைன் மேலே குண்டு போட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்காவில் ஒரு பிரச்சனை, எல்லாத்துக்கும் முன்னாடி தாலிபான்கள் வந்து ஆப்கானிஸ்தான் ஆக்குபை பண்ணிட்டாங்கன்னு ஒரு பிரச்சனை, இப்போ ரீசெண்டாக பாகிஸ்தானில் ஒரு பிரச்சனைன்னு பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் ரீசெண்ட் டைமில் இவ்வளோ பிரச்சனை நடந்துக்கல. சிம்பிளாக ஒரே எடுத்துக்காட்டோட பேசுவோம். யுக்ரைன் மேலே குண்டு போட்டாங்க, ரெண்டு நாட்டுக்கு வந்து பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இந்தியா வந்து எந்த ஸ்டாண்ட் எடுக்க போகிறாங்க, இது தேர்டு வேர்ல்டு தான் மாறுமா, இது எங்கே தான் போய் முடிய போகுது, ஹியூமனிட்டியே இதுதான ஒரு விஷயம்னு சொல்லி எல்லாருமே நம்ம பேசிகிட்டு இருந்தோம். நான் உட்பட எல்லாமே பேசிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ அந்த யுக்ரைன் பிரச்சனை முடிஞ்சிச்சா முடியலையா, யார் ஜெயிச்சாங்க யார் தோத்தாங்க, எதுவுமே நீங்கள் வந்து நல்லவங்களாங்க கெட்டவங்களாங்க. ஆனால் நீங்களும் நானும் தானே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பேசிக்கிட்டு இருந்தோம். அது என்னாச்சுன்னா நம்ம கவனிச்சோமா? கவனிக்கல. ஏன்? உங்களுக்கும் சரி எனக்கும் சரி நம்ம எல்லாருக்குமே தனிப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறதே இங்கே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அது ஏன் நம்ம எல்லாருமே சர்வை பண்ணுறதுக்காக படைக்கப்பட்டவங்க. அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாருமே அனிமல்ஸ் அப்படி தான் படைக்கப்பட்டோம். ஆனால் நம்ம எதை நோக்கி ஓடிட்டு இருக்கோம்? சக்ஸஸ் நோக்கி ஓடிட்டு இருக்கோம். ஓகே ஃபைன், நம்ம சொசைட்டியாக சேஞ்ச் ஆகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகும், அதெல்லாம் ஓகே ஒரு கட்டத்தில் சரியாகும். ஆனால் நம்ம பண்ணக்கூடிய மிகப்பெரிய தப்புன்னா இந்த மாதிரி இப்போது சாரி கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி நான் பேசிகிட்டு இருந்தேன், இப்போ அதை பற்றி பேசுறதில்லை அப்படின்னு அதை நம்ம பழி யார் மேலே ப்ளேம் பண்ணுறோம்னா இன்னொருத்தர் மேலே, அதாவது மீடியா மேலே போடுறோம். ஏய் மீடியா பேசுறதில்ல நான் கவனிக்கிறதில்ல போடுறோம். ஆனால் மீடியா பேசுகிறத எல்லா விஷயத்தையுமே நம்ம கவனிக்கிறோமா? மீடியா பேசிட்டு தான் இருக்காங்க, பல விஷயங்களை பல நேரங்களில் பேசிட்டு தான் இருக்காங்க. எஸ், ஒரு 50% மறைக்கிறாங்கப்பா, 50% சொல்கிறாங்கன்னு சொல்லி ஒரு ப்ராபபிலிட்டி வச்சுக்கோ. அப்படி இருந்தாலுமே இங்கே சொல்லக்கூடிய 50% நம்ம பேசுகிறோமா, இல்லை 50% இங்கே பேசுகிறாங்களா, அந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே சொல்யூஷன் கிடச்சிச்சா? சொல்யூஷன் யாருக்கு கிடைக்கணும்? இப்போ மீடியா ஒரு விஷயம் வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இந்த ஊரில் பாருங்க இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு இங்கே பேசுகிறாங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம என்ன யோசிப்போம்? சிம்பிளாக யோசிங்க, உங்களுக்குமா பிரச்சனை, எனக்கு நல்லா பிரச்சனை அப்படின்னு யோசிக்கிறோம். ஏன்னா நமக்கு அந்த பிரச்சனைகள் இருக்க செய்யுது. ஓகேவா? ஆனால் சிம்பிளாக இதுக்கான சொல்யூஷனாக நம்ம என்ன பார்க்கணும்னா, சொல்யூஷன் எனக்கு தெரிலங்க, சிம்பிளாக சொல்லணும்னா ப்ளேம் பண்ணுறதை ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணுவோம். என்னென்னா ஒரு விஷயத்த நம்மக்கிட்ட சொன்னது சொல்கிறாங்க அப்படின்னா சொல்லலைன்னு சொல்லி ப்ளேம் பண்ணுறோம். ஆனால் சொன்னால் அதுக்கு நம்ம என்ன ரியாக்ட் பண்ண போகிறோம்? ஒன்றுமே பண்ண போகிறதில்ல. அப்படிங்கும்போது அது ஏன் இங்கே சொல்லணும்? அது அப்படியே இருந்துட்டு போகலாமே. புரியல, எனக்கும் தான் புரியல. அந்த கன்ஃபியூஷனில் பேசின ஒரு கன்ஃபியூஸ்டான எபிசோடு தான். உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுச்சு அப்படின்னா கன்ஃபியூஸ்டாகவே இருங்க. ஏன்னா நானும் கன்ஃபியூஸ்டாக இருக்க மாட்டேன்.